சோதனைகளை எதிர்கொள்ள தயார் செய்து கொள் என்று இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்து கூறுகின்றது. சீராக்கின் ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த வாசகம் நம் ஒவ்வொருவரையும் எப்பொழுதும் தயார் நிலையில் இருக்க சொல்லுகின்றது. சோதனைகள் வருகின்ற பொழுது அதை நாம் எதிர்கொள்ள வேண்டும், அதற்கு நாம் தயாரான நிலையில் இருக்க வேண்டும், அந்த சோதனைகளை வெற்றி பெற வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். இந்த சோதனைகள் எப்பொழுது வரும் என்பதை பற்றியும் அவர் நன்றாக சொல்லுகின்றார். நாம் எப்பொழுது நல்லது செய்ய இருக்கின்றோமோ, எப்பொழுது நாம் உண்மையுள்ளவனாக இருக்கின்றோமோ, எப்பொழுது நாம் நீதிக்காக என்று செயல்படுகின்றோமோ அப்பொழுதுதான் சோதனைகள் வரும் என்பதை எடுத்து கூறுகின்றார். தவறு செய்கின்றவர்களுக்கு சோதனை அவசியமற்றதாக இருக்கின்றது. சோதனை எதற்காக வருகின்றது என்றால் நல்லவனை தீயவனாக மாற்றுவதற்காக அந்த சோதனைகள் வந்து கொண்டிருக்கின்றன. யார் யாரெல்லாம் இந்த சோதனைகளை கடந்து அதில் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் இறைவனோடு சேர்ந்து பயணிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். இறைவனுடைய ஆசிர்வாதங்களையும் நிறைய பெறுகிறார்கள். ஒரு வகையில் இந்த சோதனைகள் நம்மை கடவுளிடத்திலே இன்னும் அதிக அளவிலே உறவு கொள்ள, இன்னும் அதிக அளவிலே கடவுளுடைய அன்புறவிலே சேர்ந்து வாழ நம்மை தூண்டுகின்றது. சோதனைகள் வருகின்ற பொழுதெல்லாம் அதை நாம் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்ற பொழுது, அதை நாம் எதிர்கொண்டு அந்த சோதனையில வெற்றி பெறுகின்ற பொழுது நமக்கும் இறைவனுக்கும் இடையே இருக்கின்ற அந்த உறவானது வலுப்படுத்தப்படுகின்றது. இறைவனிடமிருந்து ஏராளமான ஆசீர்வாதங்களையும் நாம் பெறுகின்றோம். யோபு நூலிலே நாம் வாசிக்கின்றோம், ஊசு என்ற ஊரிலே யோபு என்கின்ற ஒருவர் வாழுகின்றார். அந்த நாட்டிலே அவர்தான் ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக இருந்து கொண்டிருக்கின்றார். ஏறக்குறைய 7000 ஆடுகளையும் 3000 ஒட்டகங்களையும் 500 ஏர் மாடுகளையும் 500 பெண் கழுதைகளையும் என ஏராளமான சொத்துக்களையும் வளங்களையும் பெற்றிருக்கின்ற யோபுவிற்கு சோதனை வருகின்றது. என்ன சோதனை என்றால் அனைத்தையும் அவர் இழந்து விடுகின்றார். தனக்கு இருக்கின்ற எல்லா செல்வங்களையும் அவர் இழந்து விடுகின்றார். எல்லா செல்வங்களையும் இழந்த பிறகும் கூட அவர் கடவுள் மீது கொண்டிருந்த அந்த நம்பிக்கையை இழக்கவில்லை. யோபுவுக்கு 7 மகன்களும் 3 புதல்வியர்களும் இருக்கின்றார்கள். அந்த 7 மகன்களும் 3 புதல்வியர்களும் இறந்து போகிறார்கள். இறந்து போன பிறகும் கூட இந்த யோபு கடவுள் மீது கொண்டிருந்த நம்பிக்கையை இழக்கவில்லை. இத்தனை சோதனைகள் வந்த பொழுதும் அவர் நம்பிக்கையில் உறுதியாக நிலைத்திருந்து இறைவனோடு இருந்த அந்த அன்புறவிலே, அந்த உறவிலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். பிறகு தனக்கென்று இருந்த அனைத்தையும் இழந்த பிறகும் கூட அவரிடம் இருந்த தன்னுடைய உடல் நலத்தையும் இழக்கின்றார். அவர் தொழுநோயால் பாதிக்கப்படுகின்றார். இப்படி அனைத்தையும் இழந்த பிறகும் கூட அவர் இறைவனோடு ஒன்றித்து வாழுகின்றார். எனவேதான் இன்றும் நாம் அவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆபிரகாமும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகுதான் நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். ஆக இறைவன் ஆசிர்வாதங்களை அதிக அளவிலே நமக்கு கொடுப்பதற்கு முன்பாக நாம் அந்த சோதனைகளிலிருந்து வெளிவருகின்றோமா என்பதை பார்க்கின்றார். எந்த அளவிற்கு நாம் சோதனைகளை வெற்றி கொள்கின்றோமோ அந்த அளவிற்கு ஆசிர்வாதங்களை பெறுகின்றோம். யோபுவும் கடைசியிலே அவர் கொண்டிருந்த செல்வங்களை காட்டிலும் 2 மடங்கு பல மடங்கு அதிகமாக இறைவனால் ஆசிர்வதிக்கப்படுகின்றார். யாக்கோபு திருமுகத்திலே யாக்கோபு சொல்லுகின்றார், 1வது அதிகாரம் 2வது வசனம் 3வது வசனத்திலே சொல்லுகின்றார், சகோதர சகோதரிகளை, பல வகையான சோதனைகளுக்கு உட்படுத்தப்படும் பொழுது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஏனெனில் நீங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்படுகின்ற பொழுது உங்களுடைய நம்பிக்கை உறுதியாயிருக்கும் என்று சொல்லுகின்றார். உங்கள் மனமானது உறுதி அடைகின்றது என்று சொல்லுகின்றார். மீண்டும் 12வது வசனத்திலே சொல்லுகின்றார், யார் யாரெல்லாம் சோதனைக்கு உட்படுத்தப்படுகின்றார்களோ அதில் அவர்கள் வெற்றி பெறுகின்றார்களோ அவர்கள் பேறு பெற்றவர்கள். ஏனெனில் கடவுள் அவர்களுக்கு வாக்களித்த வாழ்க்கை என்கின்ற அந்த வெற்றி வாகையனை அவர்களுக்கு அளிக்கின்றார் என்று குறிப்பிடுகின்றார். ஆக நாம் சோதனைகளை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்க வேண்டும். நமக்கு சோதனைகள் வருகின்ற பொழுது நாம் அதை மகிழ்ச்சியோடு எதிர்கொள்ள வேண்டும். ஏனெனில் அது நம்முடைய நம்பிக்கையை பலப்படுத்தும், நம்முடைய மனதை உறுதிப்படுத்தும், நமக்கும் இறைவனுக்கும் இடையே இருக்கின்ற உறவை பலப்படுத்தும், இறைவனிடமிருந்து ஆசிர்வாதங்களை பெற்றுக் கொடுக்கும். எனவே இந்த சோதனை வருகின்ற பொழுது அதை நாம் எதிர்கொள்ள வேண்டும். அதை எதிர்கொள்வதற்கு தேவையான வரத்தை வேண்டி நாம் இறைவனிடத்திலே திருப்பலியிலே மன்றாடுவோம். ஆமீன்.